என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உருக்கமான வேண்டுதலை நான் கேட்டேன். உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றிக் கொடுப்பதற்காக உன்னுடைய வீட்டு வாசலில் சந்தோஷமாக காத்து கொண்டிருக்கிறேன். தாமதிக்காமல் இதனை முழுமையாக கேள். என்னுடைய பரிபூரணமான ஆசீர்வாதத்தை மனமகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள். நான் ஒரு முறை என்னுடைய பக்தர்களின் வீட்டில் காலடி எடுத்து வைத்துவிட்டால் அந்த வீட்டில் அன்னத்திற்கு குறைவிருக்காது, செல்வத்திற்கு பஞ்சம் இருக்காது, அமைதியும் நிம்மதியும் உன் வாழ்வில் பூத்துக் குலுங்கும். இல்லை என்ற சொல்லுக்கே அவர்களுடைய வாழ்க்கையில் தேவை இருக்காது. அதுபோலவே உன்னை நான் இன்று உன்னுடைய வீட்டில் சந்திக்க வந்திருக்கிறேன். கூடிய விரைவில் உன்னை நான் உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் செல்வேன். உன்னுடைய வாழ்க்கையில் சோதனைகளை கொடுத்து உன்னை சோதிப்பேனே தவிர என்றுமே உன்னை வேதனையில் வீழ்த்த மாட்டேன். கடைசி நிமிடத்தில் கூட ஒரு அதிசயத்தை நிகழ்த்துவேன். அதற்கான நேரத்தை காத்து கொண்டிரு. கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும். என்ன அப்பா, சோதனைகளையும் நீங்கள் தான் தருகிறீர்கள், அதற்கான ஆறுதலையும் நீங்கள் தான் தருகிறீர்கள், இது நியாயமா அப்பா என்றுதானே கேட்கின்றாய்? ஆறுதல் என்பது உன்னுடைய காயத்திற்கு தற்காலிக மருந்து. ஞானம் என்பது உன்னுடைய காயத்திற்கு நிரந்தர தீர்வு. நான் உனக்கு ஞானத்தை தருவதற்காகவே நினைக்கிறேன். சோதனைகளின் மூலமே அனுபவம் பிறக்கும். அனுபவத்தின் வழியே ஞானம் பிறக்கும். ஞானம் பிறந்தால் நிரந்தர மகிழ்ச்சி கிடைக்கும். அதற்காகத்தான் கண்மணி உன்னுடைய வாழ்க்கையில் இந்த சோதனைகள் வருகின்றன. அந்த சோதனைகளின் மூலம் நீ அனுபவங்களை பெற்றுக்கொண்டு ஞானத்தை அடைவாய். இதுவே உன்னுடைய அப்பாவின் எதிர்பார்ப்பு. அதற்காக இத்தனை காலங்களா அப்பா, எத்தனை ரணங்களைத்தான் நான் தாங்கிக் கொண்டிருப்பது என்று கேட்கின்றாயா? என் செல்லமே, காலத்திற்கு பேசும் சக்தி கிடையாது. ஆனால் காலம் அனைத்திற்கும் பதில் சொல்லும். உனக்கு ஏற்பட்ட இந்த காயத்திற்கும் உனக்கு ஏற்பட்ட இந்த பல இழப்புகளுக்கும் இந்த காலம் நிச்சயமாக பதில் சொல்லும். அப்போது நீ செய்ய வேண்டியது உன்னுடைய கடந்த கால நிகழ்வுகளை நினைத்து உன்னுடைய நிகழ்காலத்தை கெடுத்துக் கொள்ளாமல் நிகழ்காலம் சிறப்பாக அமைவதற்கான எண்ணங்களையும் வளர்த்து கொண்டு, எண்ணம் உறுதியாக இருந்தால் எண்ணியபடி உயரலாம். உன்னுடைய எண்ணம் தான் உன்னுடைய எதிர்காலத்தை உருவாக்குகிறது. அதனால் உன்னுடைய எண்ணத்தை செம்மைப்படுத்திக் கொள். அதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கை சிறப்பானதாக மாறிவிடும். என் குழந்தையே, உன்னுடைய கண்ணீருக்கு பதில் சொல்லும் நேரம் வந்துவிட்டது. அன்பு அதிகமானால் அலட்சியப்படுத்தப்படுவாய். ஆசை அதிகமானால் துன்பப்படுத்தப்படுவாய். புயலிலும் சிக்காத புல்லை போன்று தைரியமாக உன்னுடன் நான் இருக்கின்றேன்.
மனதில் ஆயிரம் வலிகள் இருக்கும். ஆனால் ஒரு சில சமயங்களில் அதை சொல்வதற்கு கண்ணீர் மட்டுமே உன்னிடம் இருக்கும். ரசிக்க தெரிந்தால் கருப்பு கூட அழகுதான். புரிந்து கொண்டால் வெறுப்பு கூட அன்புதான் என் குழந்தையே. வேகமாக செல்வதை விட விவேகத்துடன் சரியான பாதையில் பொறுமையாக செல்வதே புத்திசாலித்தனம். குறை சொன்னது யார் என்பதை இரண்டாவதாக பார். அந்த குறை உன்னிடத்தில் இருக்கின்றதா என்பதை முதலில் பார். இனி தேடினாலும் கிடைக்காதது உன்னுடைய கடந்த கால வாழ்க்கை. கடந்து போன வாழ்க்கையை பற்றி ஒருபோதும் நினைக்காதே. அதன் பிறகு உனக்கு கவலையும் கண்ணீரும் மட்டும்தான் வரும். தேடும் போது கிடைக்காததும் தேடாத போது தேவையில்லாத போது கிடைப்பதும் இரண்டுமே தேவையற்றதுதான். எது எப்போது உனக்கு வேண்டுமோ அது அப்போது உன்னை வந்து நிச்சயமாக சேரும் என் குழந்தையே. கைரேகையை போன்றே ஒவ்வொருவரும் தனித்துவமானவர். ஒருவரை போல் மற்றொருவர் இருக்க முடியாது. அன்புக்கு ஆண் பெண் வேறுபாடு கிடையாது. வயது வரம்பும் தேவையில்லை. உண்மையான அன்பு வஞ்சம் இல்லாத மனமும் இயல்பான குணமானதும் நேர்மையான குணமும் மட்டுமே என்றுமே வெல்லும் என் குழந்தையே. பிறர் மீது அன்பு காட்டுவது சில நேரங்களில் நமக்கு பாடமாக வருகின்றது. நாம் காட்டும் அன்பு நம்மை காயப்படுத்துகின்றது. மேலே இருக்கும் கல்லும் இதயத்தில் விழுந்த சொல்லும் என்றுமே அழிவதில்லை. தவறவிட்ட அன்பு எவ்வளவு தேடினாலும் மீண்டும் கிடைக்காது. வாழ்க்கையில் வீணாக நடந்ததையும் கடந்ததையும் மறந்துவிடு என் குழந்தையே. இதன் பிறகு நடப்பதையும் கடப்பதையும் கவனமாக கையாளு. நல்லவனை அவமானப்படுத்த முடியும், கேவலமானவனை அவமானப்படுத்த முடியாது. இதனை நீ புரிந்து கொள் குழந்தையே. இறைவனிடம் நாம் கேட்பது நற்குணத்தை கொண்டு நம்மை நாமே செதுக்கிக் கொள்வதுதான். எனவே எப்போதும் நல்ல எண்ணத்துடனும் யாரையும் வஞ்சிக்காத ஒருவனாக இருந்தாலே நடப்பவையெல்லாம் நல்லதாகவே நடக்கும். உனக்கு துணையாக உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். இதை ஒருபோதும் மறந்து விடாதே. நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன், எதற்கும் பயப்படாதே. என் அன்பு குழந்தையே, நிம்மதியை தேடித்தானே இப்போது நீ அலைந்து கொண்டிருக்கின்றாய். நீ நிம்மதியாக உணவருந்தி பல நாட்கள் ஆகிவிட்டது. நிம்மதியாக உறங்கி பல இரவுகள் ஆயிற்று. எப்போதும் ஏதேனும் ஒரு சிந்தனை, அடுத்தது என்ன நடக்கும் என்கின்ற யோசனை. எந்த செயலை செய்தாலும் எதை பார்க்க நேர்ந்தாலும் உன்னுடைய கண்களும் கைகளும் தான் அந்த சூழ்நிலையில் இருக்கும். உன்னுடைய மனம் வேறு எங்கேயோ இருக்கும். நிம்மதி என்பது வெறும் வார்த்தையாக மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்றது. நீ நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தனை வேலைகளை நான் உனக்கு செய்து கொண்டிருக்கிறேன். என்னிடம் வேண்டுதலை வைக்கும் போது கூட நிம்மதியை கொடுங்கள் அப்பா என்றுதான் நீ உன்னுடைய வேண்டுதலை வைக்கின்றாய்.
கலங்காதே என் குழந்தையே, வாழ்க்கையில் நீ சிந்தும் கண்ணீருக்கு பதில் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். உன்னுடைய நிம்மதி இல்லாத வாழ்க்கையை நான் இன்பம் பொங்கும் வாழ்க்கையாக நிச்சயமாக மாற்றுவேன். உன்னுடைய நிம்மதி இல்லாத வாழ்க்கை சந்தோஷமான வாழ்க்கையாகும் காலம் நெருங்கிவிட்டது. அதற்கு முன்பாக உன்னை நீயே தயார்படுத்திக் கொள். உன்னுடைய மனதை முதலில் தெளிவுபடுத்திக் கொள். சதா சர்வ காலமும் உன்னுடைய மனதை போட்டு நீ குழப்பிக்கொண்டே இருப்பதால் தான் நிம்மதியின்றி தவித்துக் கொண்டிருக்கிறாய். வாழ்க்கையில் சரியது தவறு எது என்று தெரிந்து வாழ கற்றுக்கொள். இதே நிலையில் நீ இருந்தால் உன்னுடைய சிந்தனையெல்லாம் உன்னை தவறான வழிகளில் நடத்திச் செல்ல நிறைய வாய்ப்பிருக்கின்றது. எல்லா சூழ்நிலைகளிலும் பாதையை பற்றி பயம் கொள்ளாதே. நல்லதை நினைத்து கொண்டு நல்லதையே செய். எல்லாம் ஜெயமாகவே முடியும். உனக்குள் இருக்கும் பிரச்சனை என்னவென்று தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் எல்லா பிரச்சனைகளையும் நீ பெரிதாக எடுத்துக்கொள்வதுதான். உன்னுடைய வாழ்க்கையில் வரும் அனைவருக்கும் அதீத முக்கியத்துவம் கொடுப்பதும் தான். உன்னிடம் அன்பாக இரண்டு வார்த்தைகள் பேசிவிட்டால் அது உண்மை என்று அவர்கள் பின்னாலேயே நீ சென்று விடுகின்றாய். யாரையும் நம்பாதே என் தங்கமே. உனக்காக உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். நீ எதற்காக மற்றவர்களிடத்தில் சென்று ஏமாந்து போய் நின்று கொண்டிருக்கிறாய்? அதனால் பார்த்து கவனமாக செயல்படு. என்றும் உன்னுடன் நான் இருப்பேன். நம்பிக்கையோடு.